தனுசு லக்னம் யாருன்னா இருக்கீங்களா? தஞ்சாவூர் வரதராஜ பெருமாள், தஞ்சாவூர்ல இருக்கு ஸ்தலம் வரதராஜ பெருமாள். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு எட்டை இயக்கிறதுக்கு தனுசு லக்னம். ஏன்னா டைம் இல்லாத காரணத்தினால கொஞ்சம் சீக்கிரமா முடிக்கிறோம். ஸோ வரதராஜ பெருமாள் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியம் என்ன பண்ணணும்? சர்க்கரை பொங்கல், ஜாதி மல்லி, சரிங்களா? ஜாதி மல்லி வச்சு ஒரு தெய்வத்துக்கு வணங்கும் போதா இருந்தாலும் சரி, அல்லது எல்லா விஷயத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த எசன்ஸ் விற்கும், ஜாதி மல்லி எசன்ஸ் விற்கும். அதை வந்து லைட்டா வீட்டுல வந்து வாசல்ல தெளிச்சு விட்டாலும் சரி, நீங்க வந்து உங்களோட தொழில் ஸ்தானத்துல இருக்கிற இதுல வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணீங்கனாலும் சரி. திசை வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு திசை. இத வந்து நான் சும்மா சாதாரணமா உங்களுக்கு வந்து காலபைரவர்னு கொடுத்துட்டேன். பட் ஆனா இதை நீங்க யூஸ் பண்ணும் போதுதான் வந்து உங்களுக்கு தெரியும் என்ன மாற்றங்கள் உங்களுக்கு நிகழுதுன்ட்டு. ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் போயிடலாம், நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ நேர்களே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லக்னங்கள் கம்மியாக ஆக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். உங்களால நிறைய பேருக்கு போகுதுன்னா அந்த நல்லதும் நிச்சயமா வந்து உங்களை தான் வந்து சேரும். Dhanasekar, my daughter Dhanush, super. Sticker fire works, நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க இல்லையா, முன்னாடி வருவீங்க. ஜாதி மல்லி, இது வேற தமிழ்ச்செல்வி, இது வேற ஒரு லாஜிக் எடுத்திருக்கேன். ஓ லதா, சூப்பர் லதா. தெய்வநாயகி, ஓகேமா ஓகேமா. சூரிய பிரகாஷ் நிச்சயமா பார்க்கலாங்க. சூரிய பிரகாஷ் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, சரிங்களா? இன்னும் ஒரு லைக் வந்துன்னா வந்து பாத்தீங்கன்னா டூ த்ரீ ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்துடும். தமிழ்ச்செல்வி நீங்க சொன்ன லைக்ஸ் வந்துடும் நினைக்கிறேன். ஓகே ஃபைன், ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கிட்டீங்களா? அடுத்து போயிடலாமா? மகரம் போயிடலாமா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நோட் பண்ணலன்னா கொஞ்சம் முன்னாடி போய் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அது.